வணக்கம். இலங்கை தலைப்புச் செய்திகளிற்காக நான் ஹரிணி. தமிழர் தரப்புகள் ஒன்றிணைய வேண்டும். அதேபோல நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற தமிழ் தரப்புகளும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என சட்டத்தரணி we. Manivannan வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் தெரிவிக்கையில், இடதுசாரிகளுக்கு என பணிப்பியல்பு இருக்கிறது. அவர்கள் தமக்கு ஏற்றவாறு சட்டங்களை மாற்றி தமது ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டிருப்பார்கள். இதனை உணர்ந்து கொண்டு தமிழ் தரப்பு ஒற்றுமைப்பட வேண்டும். வடக்கையும் கிழக்கையும் பறிகொடுத்துவிட்டு எங்கள் மீது திணிக்கப்பட போகும் தீர்வுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட போகும் என்பதனை உணர்ந்து கொண்டும் என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி Anura Kumara வழங்கிய வாக்குறுதிகள் உண்மையெனில் மாவீரர் நாளுக்கு முன்னதாக மாவீரர் துயிலும் இல்லங்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என யாழ் மாவட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட பொன்சுதன் தெரிவித்துள்ளார். வடமராட்சி பகுதியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். Anura தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் புதிய அரசாங்கத்தில் பிரதமராக மீண்டும் ஹரிணி அமரசூரிய பதவியேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கையின் 10வது நாடாளுமன்றத்திற்கு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான பொதுத் தேர்தல் கடந்த 14ஆம் திகதி இடம்பெற்றது. இந்த தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்றத்தில் 3-2 பெரும்பான்மை பெற்று புதிய சாதனையை படைத்தது. கேண்டியில் தொடர்ந்து பல சொகுசு வாகனங்கள் தொடர்ந்து கண்டுபிடிக்கப்பட்டு வந்த நிலையில் மற்றொரு நவீன சொகுசு டிஃபர் ஜீப் வண்டி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த வாகனமானது நேற்று கேண்டி தலைமையக காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளது. இந்த சொகுசு வாகனம் கேண்டியில் உள்ள முன்னணி மீன் விற்பனை வர்த்தகர் ஒருவருக்கு சொந்தமானது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு மதிப்பளித்து எம்.ஏ. சுமந்திரன் நாடாளுமன்ற தேசிய பட்டியல் ஆசனத்தை பெற வேண்டாம் என அமெரிக்க புலம்பெயர் தமிழர்கள் வலியுறுத்தியுள்ளார்கள். அமெரிக்க புலம்பெயர் மக்கள் நேற்று சுமந்திரனுக்கு அனுப்பிய கடிதத்தில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 15 வருட கால தலைமைத்துவத்தின் பின்னர் தமிழ் அரசியலில் அவரது பங்குக்கு இனி தமிழ் மக்கள் மத்தியில் ஆதரவு இல்லை என்பதை தமிழ் மக்கள் நவம்பர் 2024 தேர்தலில் தெளிவுபடுத்தியுள்ளனர் எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். நடந்து முடிந்த பொதுத் தேர்தலில் 10வது நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்த 21 பெண்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் 19 பேர் தேசிய மக்கள் சக்தியிலிருந்தும் இருவர் ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்தும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். தமிழ் கட்சிகளில் இருந்து யாரும் தேர்வு செய்யப்படவில்லை. இவர்களில் பிரதமராக பதவி வகித்த ஹரிணி அமரசூரிய, சிங்கள வாக்காளர்களை அதிகம் கொண்ட மாத்தறை தேர்தல் தொகுதியில் வெற்றி பெற்ற தமிழ் பெண் சரோஜா போல்ராஜ் முதல் தடவையாக நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளமை மலையக தமிழ் பெண் கிருஷ்ணன் கலைச்செல்வி ஆகியோரும் அடங்குகின்றனர்.
இலங்கை தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் ஆசனத்தை சத்தியலிங்கத்திற்கு வழங்குவதற்கு கட்சியின் அரசியற்குழு முடிவு செய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த தேர்தலில் தமிழரசு கட்சி பெற்ற வாக்குகளின் அடிப்படையில் அந்த கட்சிக்கு ஒரேயொரு தேசிய பட்டியல் ஆசனம்தான் கிடைத்தது. அதை யாருக்கு கொடுப்பது என்பது தொடர்பாக கட்சிக்குள் நீண்ட விவாதங்கள் இடம்பெற்றது. சுமந்திரன் தேசிய பட்டியல் ஆசனத்தில் கண் வைத்திருக்கிறார் என்று கூறப்பட்டது. இப்படியான குழப்பங்களுக்கு மத்தியில் தேசிய பட்டியல் ஆசனம் வன்னி தேர்தல் தொகுதியாளர்களால் நிராகரிக்கப்பட்டு தோல்வியடைந்த வேட்பாளர் சத்தியலிங்கத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க கடற்படைக்கு சொந்தமான USS Michael Murphy என்ற போர்க்கப்பல் வளங்கள் மற்றும் சேவை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக Colombo துறைமுகத்தை வந்தடைந்தது. கடற்படை மரபுகளுக்கு அமைய கப்பலை வரவேற்க இலங்கை கடற்படையினர் ஏற்பாடு செய்திருந்தனர். 155.2 மீட்டர் நீளம் கொண்ட இந்த கப்பலில் 23 அதிகாரிகள் உட்பட மொத்தம் 323 பேர் பணிபுரிகிறார்கள். இந்த ஏவுகணை தாங்கி கப்பலின் மேல்தளத்தில் 2 MH-60R ரக ஹெலிகாப்டர்களும் உள்ளன. ராஜகோபுரம் எங்கள் தலைவன் என்ற பாடல் விடுதலை புலிகள் இயக்க தலைவர் பிரபாகரனை புகழும் முகமாக பாடப்பட்ட ஒரு பிரபல்யமான பாடல். அவரை அடையாளப்படுத்தும் இடங்களிலும் காட்சிகளிலும் இந்த பாடல் பின்னணியில் ஒலிக்கப்படுவது ஒரு மரபாகவே இருந்து வருகின்றது. அண்மையில் நடைபெற்று முடிந்த இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் சுமார் 6000 வாக்குகள் மாத்திரமே பெற்று தமிழ் மக்களால் புறம் தள்ளப்பட்ட நிலையில் ஒரு இலவச இணைப்பாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவான செல்வம் அடைக்கலநாதனை புகழ்ந்து ராஜகோபுரம் பாடலை அவரது ஆதரவாளர்கள் பாடியது தற்பொழுது புலம்பெயர் தமிழர்கள் மத்தியில் விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. நல்லாட்சி தம்மை தாமே கூறிக்கொண்ட மைத்ரி ஆட்சி காலத்தில் முன்னெடுக்கப்பட்ட ஏக்கிய ராஜ்ய என்ற புதிய அரசமைப்பு வரைவை Anura அரசு மீள கொண்டு வரப்போவதாக தகவல் வெளியானது. அதில் தமிழர் தரப்பு பிரதிநிதியாக இருந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் இம்முறை தேர்தலில் தோல்வியடைந்ததால் தான் நாடாளுமன்றத்தில் இல்லாத நிலையில் அந்த செயற்பாட்டை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கையாளுவார் என்றும் தெரிவித்திருந்தார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்து ஏக்கிய ராஜ்ய வரைவை நாங்கள் முழுமையாக எதிர்க்கிறோம் என தெரிவித்துள்ளார். தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினர்களை நியமிப்பதற்கான அளவுகோல்களை இலங்கை தேர்தல் ஆணைக்குழு தெளிவுபடுத்தியுள்ளது. இதன்படி பொது தேர்தலுக்கு முன்னர் அரசியல் கட்சிகள் அல்லது சுயேட்சை குழுக்களால் சமர்ப்பிக்கப்பட்ட தேசிய பட்டியலில் சேர்க்கப்படவுள்ள அல்லது 2024 பொது தேர்தலில் போட்டியிட்டு தெரிவு செய்யப்படாத வேட்பாளர்கள் மட்டுமே தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக நியமிக்கப்பட முடியும் என்று ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தீட்சகரான லூசன் சூரிய பண்டாரவின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இன்றைய தினம் ஹெரோயினுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொக்குவில் குளப்பட்டி பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது 120 மில்லிகிராம் ஹெரோயினுடன் 28 வயதுடைய சந்தேக நபர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் ஆசனத்தை சத்தியலிங்கத்திற்கு வழங்குவதற்கு கட்சியின் அரசியல் குழு தீர்மானித்ததற்கு மன்னார் மாவட்டத்தில் மாத்திரம் இல்லாமல் பல பகுதிகளில் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சிக்கு கிடைக்கப்பெற்ற தேசிய பட்டியல் ஆசனத்தை ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு வெறும் 4333 வாக்குகளை பெற்ற சத்தியலிங்கத்திற்கு வழங்குவதற்கு பலத்த எதிர்ப்பு ஏற்பட்டுள்ளது. சுமந்திரனின் ஏற்பாட்டின்படியே சத்தியலிங்கத்திற்கு தேசிய பட்டியல் ஆசனம் வழங்குவதற்கான முடிவு எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த ஆசனத்தை இம்முறை மக்கள் எதிர்பார்த்த இளைஞர்களுக்கு வாய்ப்பு வழங்காது முன்னதாகவே மாகாண சபை ஆட்சி காலத்தில் சுகாதாரத்துறையில் பல்வேறு ஊழல்களில் ஈடுபட்டதற்காக அமைச்சு பதவியை இழந்த சத்தியலிங்கத்திற்கு ஏன் வழங்கப்பட்டது என்பது தொடர்பில் பல விமர்சனங்கள் சமூக வலைதளங்களில் எழுந்துள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக முறையான விசாரணைகளை மேற்கொள்ளப்படும் என்பது ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட போது அனுரகுமாரவின் தேர்தல் வாக்குறுதியில் ஒன்று. இப்போது அவர் ஜனாதிபதியான நிலையில் மேல் விசாரணைகளை நடத்துமாறு அவர் அதிரடியாக உத்தரவிட்டுள்ளார். இந்த உத்தரவின்படி உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் தொடர்பில் 2 முக்கியஸ்தர்கள் விரைவில் கைது செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய முன்னாள் பாதுகாப்பு பிரதானி ஒருவரும் அரசியல் கட்சி ஒன்றின் தலைவரும் கைது செய்யப்பட உள்ளதாக பாதுகாப்பு தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவர்களில் ஒருவர் அரசியல் கட்சியின் தலைவரான தமிழர் என்றும் கூறப்படுகிறது. புத்தளம் வெனப்புவ பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் 2 ஆசிரியர்களால் தாக்கப்பட்டமையினால் பாதிக்கப்பட்டதாக கூறப்படும் பாடசாலை மாணவி ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அத்துடன் சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஆசிரியர்கள் இருவரும் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்த நிலையில் மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளனர். வவுனியாவில் தமிழரசு கட்சியின் செயலாளர் சத்தியலிங்கம் மீது முன்வைக்கப்பட்டுள்ள குற்றப்பத்திரிகையின் பிரதியை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் வழங்க முற்பட்ட போது அதனை சுமந்திரன் வாங்க மறுத்துள்ளார். தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூட்டம் வவுனியா ஈரட்பழுகுரத்தில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் நடைபெற்ற போது இந்த சம்பவம் நடந்துள்ளது.